அவன் என் அக்கா தான்.
ம்
அதுக்கு நான் நான் எதுக்கு சீட்டு கட்ட முடியும்?
ஏதா இருந்தாலும் நீ அக்கா அக்கா தான் ஆயிப்போச்சுல, தங்கச்சி ஆயிப்போச்சுல.
அவன் ஏன்ட்ட கடன் கட்டுதான். நாலு சீட்டு கட்டால அஞ்சு சீட்டு கட்டுறது என்ன? மொத்தம் எட்டு சீட்டு தான் கட்டணும். எட்டு போக வேண்டியது தானே.
அது அக்கா கொழுப்பு ஊரை விட்டு ஓடினால
ஆ சீட்டு கட்டாம ஓட்டா. நான் நான் வீட்டு வீட்டு வாசல் முன்னாடி நின்று கீ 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 நடிச்சிட்டு இருந்தான். நான் பின்னாடி விட்டு விட்டு ஓடி வந்தேன்.
அதுக்கு தான் நான் கேட்டேன், நீ காய் இல்லாம காலையிலேயே வரமாட்டியே, அது எட்டு மணிக்கெல்லாம் வந்திருக்கியே, அதான் கேட்டேன்.
அவன் அவன் ஏழரைக்கு வந்து ஆரம்பிச்சிட்டு இருக்கான். பேங்கே ஒன்பது மணிக்கு திறப்பான். ஏழரைக்கு லோனு தாங்க அப்படின்னா
சரி நான் கேட்கணும்னு நினைச்சேன். நானே நாலு நாள் எடுத்து செவனேன்ட்டு கிடக்க, நானே ஓடிக்கு தான் கிடந்து இந்த வீட்டுக்கு அந்த வீட்டுக்கும். ஒரு லோன் தானே எடுத்தேன், ஒரு லோன்லயும் ஒரு மாசம் தானே கெட்டாம இருக்க.
வேலை இல்லாம இருக்கலாக்க. நீ புரியாத மாதிரி பேசாதக்கா.
மொத மாசத்துக்கே இந்த ஓட்டம் ஓடி வந்துட்டியே, அப்ப இன்னும் கிடக்கிட்டே உனக்கு மாசம் கணக்குல.
அது இன்னும் ரெண்டு வருஷம் தானே என் புருஷன் பார்த்துக்குவான். வேலை இல்லாம இருக்கு, நான் எப்படி லோனை கட்ட முடியும்?
வேலை இல்லாம கிடக்குன்னா வேற ஏதாச்சும் வேலையை பார்த்து போகணும்.
வேலை
சும்மா ஒரே வேலையை எப்படி தொங்கிட்டு இருக்க முடியுமா?
வெயிலுக்குள்ள கடந்து வேலை பார்க்க நல்லா இருக்கு.
ஏ மழை வந்து போச்சு, உப்பளத்துல வேலை இல்லை, வேற வழி போக வேண்டியதானே, கம்பெனி கம்பெனி போக வேண்டியதானே.
மழையும் பிடிக்காது எனக்கு, வெயிலும் பிடிக்காது. வீட்டுல இருந்தா நல்லா இருக்கும் எனக்கு.
சரி வயல்லே வயல்லையாச்சும் போய் வேலையை பார்க்க வேண்டியதானே, சும்மா கிடக்குறதுக்கு.
நான் ஏன் நான் ஏன் நான் வயல் வேலையா ஜி?
ஆஹ்
நான் என் அம்மா வீட்டுல எப்படி இருந்தேன் தெரியுமா? ராணி மாதிரி இருந்தேன்.
எப்படி இப்ப மட்டும் கூனி மாதிரி இருக்கியாக்கும்?
எவ்வளோ ஆறு லட்சத்தை கட்ட மாதிரி இருக்கு.
ஆஹ் சும்மா இரு, நீ என் வீட்டுக்கு கூட்டு வந்துடாத, வேற என் வீட்டுக்கு வந்து நின்றுட்டு இருப்பான். நானே அவனை அடிச்சு அப்பவே பத்தி விட்டுட்டேன் ஒருத்தனை.
ஒழுங்கா பாரு, உனக்கு லோன் பிரிக்க வர்றவன் வா வீட்டுக்கு பின்னாடி போவோம்.
கேட்டி கிளம்பிரும், ஓடிரு.
பெரிய ஒழுக்க மாதிரி பேசினேன். ஒரு லோன் தானே எடுத்த, மொதல் மாசம் கூட கட்டாம இருப்போம்ட்டு நீ எத்தனை மாசம் எடுக்க லோனு போட்டு நீனும் பின்னாடி தானே ஓடி வர.
சும்மா இருக்கு, அது எனக்கு தான் தெரியும் அதோட அவஸ்தை என்னன்ட்டு. ஒரு லோனு கட்ட விட்டு பாடே பெரும் பாடா இருக்கு அவனை கட்டுறது போட்டு பாடு.
சரி, ஒரு ஒருத்தன்ட்ட வாங்கலாம், லோனை வாங்கலாம், இந்த நகை கிகை இந்த இடம் கடை வாங்கி போடலாம். ஊர் ஃபுல்லாக சுற்றி வாங்கினா அப்புறம் லோனு அப்புறம் எப்படி எடுக்க முடியும்?
என்னத்த செய்ய?
நான் ஒரு ஒரு இடம் வாங்கினேன், அது லோன் வாங்கி இடத்த வாங்கினேன்.
சரி
ஒரு மாதம் கட்ட முடியல, ம வேலைகளே கிடையாது, மழை வந்துட்டு வெயில் அடிச்சுட்டு வேலை கிடையாது, அதனால கட்ட முடியல. நீ ஊரை சுற்றி ஃபுல்லாக கடன் வாங்கிட்டு இருந்தா எப்படி கட்டுவ?
எக்கா ஒரு நல்லது பிள்ளது வருது, காது குத்து கல்யாணம் வருது, மவளுக்கு வேற கல்யாணம் வச்சேன்.
கேக்கி கேக்கி காது குத்து கல்யாணத்துக்கு கடன் வாங்கி செஞ்சவா நீ எப்படி உருப்பிடுவ?
என்ன செய்ய, ஒன்றை வாங்கி ஒன்று அடைக்கிறதுக்கு அடுத்தடுத்த கடனாக வாங்கி இந்த மாதிரி அடைஞ்சு போச்சு. என்ன செய்ய சொல்லுது?
இப்போ கடைசி வரல கடன்லேயே வாழ்க்கையை ஓட்டிட வேண்டியதான் நின்று பிறகு.
லோன் தான்
ஆ அப்புறம் இப்படி கடை எத்தனை நாள் தான் பின்னாடி வருவ? வீட்டை பூட்டினே எப்படி எப்போ எடுத்து எடுத்து போயிட்டு நினச்சிவே?
பூட்டுலக்கா வர மாட்டான்லாம். அதுக்கு தான் பெரிய நாய் வாங்கி போட்டிருக்கலாம், ஒன்று தொட முடியாதுல்ல.
அதான் கேட்கேன். நான் நாயும் கடன் தானே.
அது போட்டு வா.
இந்த கொம்பேரி முக்க நாய் வாங்கி போட்டிருக்கியா தானே?
ஆமா ஆமா.
அந்த ஐம்பதாயிரம் ரூபா அதுக்கு லோனு தானே? எனக்கு விளங்காது இது. எனத்தை எப்போ பார்த்தா லோனையே எடுத்துக்கிட்டு இருந்தா பிறகு புழு கணக்குன்னு எனத்தை கட்டி அடைக்க.
இதுக்கு நான் தான் ஒத்தையில கிடந்து எல்லாத்தையும் கட்டிட்டு கிடக்கேன். புருஷனும் சரி கிடையாது, பிள்ளைகளும் வேலைக்கு போயிட்டு ஒரு துட்டு எதுவும் பார்க்கணும்னா பிள்ளைகளும் தர மாட்டுக்கு.
ஏக்கு பிள்ளைகள் படிக்க தான் செய்துவோ,
படிக்க ஏதாவது சின்ன சின்ன வேலைக்கு போயிட்டு இருக்காங்க.
படிக்கவும் செய்யணும் வேலைக்கும் போகணும்னா.
ஏன் ஏதோ ஒரு கை காசுக்கு அவங்க படிப்புக்காச்சும் உதவிக்காதா? ஆ அவ ஒரு நோட்டு வேணும், ஒரு பென்சில் வேணும், ஒரு ஒரு லப்பர் வாங்கினாலும் உதவாதா?
சரி சரி போதும் போதும் போதும்.
ஆ என்னத்த நான் தான் ஒரு ஆளாக இருந்து எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு இருக்கேன். நம்ம
எவ எவ இந்த வந்துட்டாம்ப. ஏ வீடு பின்னாடி எப்படி தெரியும் உனக்கு?
ஏட்டி
இல்லை ஆமா வான் லோனுக்கார தானே, நான் ஏன் பயப்படணும்?
நீ என்ன லோன் எடுத்துருக்க?
அண்ணா வாங்க, சும்மா காத்தடிக்கல அதை பேசிட்டு இருக்கோம்.
வாங்கினாவா? அது வீட்டு முன்னாடி சொல்ல வேண்டியதுனாக்கா, பின்னாடி சொல்லிருக்கீங்க. ஒழுங்கா லோனை கட்டுங்கக்கா நீங்க.
லோனு உங்க லோனுக்காரரு
ம்
நான் என்ன உங்களுக்கு கடிக்க போறேன்? பத்திரம் ஓடுதீங்க.
கடிக்கன்னு தான் சொல்லி ஞாபகம் இருக்கு. ஒரு நாய் கொம்பேரி முக்க நாய் ஒன்று வாங்கி போட்டிருந்தால
நான் எல்லாம் கெட்டி தான் கிடந்துச்சு, அதான் நான் வந்தேன்.
ஏமாலம்
அவுத்து விடாம வந்துட்டேங்க்கா. ஏன்னே
கட்டிடுவா, அவ கட்டிடுவா கட்டிடுவா ஒழுங்கா. அதுக்கு அவன் காத்து நல்லா வருது, அதனாலதான் இங்க வந்தோம், வேற ஒண்ணும் இல்லை.
அடுத்த தடவை கண்டிப்பா அவுத்து விட்டுருவாங்க. சரி லோனை கட்டிடுவோங்க்கா.
நீ உம்பாட்டு வாரம் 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 கட்டு சொல்லுவ, மாசம் மாசம் என் மேரேஜ் நான் தான் ஏற்றி விட்டு வரணும். நீ என் ஃபீல்ட்ல நீ இருந்து பாரு. நீ டெய்லி நான் நூறு ரூபாய் பெட்ரோல் போட்டு நான் என் அழைச்சதை நீ இருந்து பாரு. நீ சும்மா போட்டு வாரம் வாரம் தாரேன், மாசமா தாரேன்ட்டு பேசிட்டு இருக்க. ஒழுங்கா நீ கெட்டுமா நீ லோனை? எனக்கு இந்த மாசத்துல வேணும். இப்ப நீ எனக்கு லோனு கட்டினாதான் நான் போவேன் இந்த இடத்த விட்டு. போன மாசம் கேட்டேன், இப்படிதான் அலைஞ்சிட்டு இருந்தேன்.
இங்க பாரு, இங்க பாரு, எவ்வளவு பெரிய பையன் வச்சிருக்க பாரு.
போன மாசம் கேட்டு அடுத்த மாசம் வாங்கினீங்க, அது இப்போ வந்துடலாம், கெட்ட வேண்டியதானே.
எனக்கு தான் போடுதே,
நேத்து தான் சேம்பு போட்டு குளிச்சேன்.
நான் போட்டு குளிச்சேன்.
என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்க சௌரி நீ பேன் பார்த்துட்டு இருக்கீங்க. நான் நிக்கிறேன் என் மனுஷன் இல்லையா? பாருங்க வேத்து கொட்டிட்டு இருக்கேன் எனக்கு. நீங்க சௌரி நீ பேன் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க உங்களுக்கு லோன் தான் சாமா. நீ
அண்ணா இப்படிலாம் பேசிட்டு இருக்காதீங்கண்ணே, இது எங்களோட இது. நான் பேனும் பார்ப்போம் என்னத்தையும் பார்ப்போம். புழு தயிர் மயிர்னு பேசிக்கிட்டு இருக்கிய, இதெல்லாம் வேற எங்கேயும் பேசிக்கிட்டு இருக்குன்னு பாத்துக்கோங்க. லோனு தானே கட்டணும், அடுத்த மாதம் சேர்த்து கட்டுறேன்னு சொல்லுதெல்லாம்
சட்டி அடமானம் வச்சு துட்டு தரேன். அந்த சட்டி அடமானம் வச்சு நான் துட்டு எங்க வைப்போம்?
கழுதாக்கிட்டு சும்மா போட்டு புழு தயிர்னா நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் பாத்துக்கோங்க. அங்க வந்துட்டு தகாத வார்த்தையில பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்.
போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணியா? முதல்ல நீ துட்டு எடுத்து வைமா நீ, அதுக்கப்புறம் போலீஸ் போமா நீ.
ஆமா ஏன் கெட்டுறேன்னு சொல்லுதேன்.
கெட்டடா எப்ப மாசம் மாசம் கட்டுற கட்டுற சொல்லிட்டு தான் இருக்க. என்ன கட்டா நீ?
கத்திக்கிட்டே
மாசம் மாசம்
நான் நான் தாரேன்னு சொல்லுவேன், ரெண்டு மாசத்துல தாரேன் தாரேன்னு சொல்லுவேன். அப்புறம் ஏன் திரும்ப புழு தயிர்னா பேசிட்டு இருக்க, கெட்ட வார்த்தையை பேசிக்கிட்டு இருக்க?
கெட்டாதுக்கு யார் பேசுனா?
நீ கெட்ட வார்த்தை பேசுன, நீ சண்டாளா, நீ கேட்க தானே செஞ்ச.
நீ தான் பேசிட்டு இருப்போம்.
ஆமா
கெட்ட கெட்ட வார்த்தை கெட்ட வார்த்தை போட்டுட்டு இருக்கான்.
ஏக்கா நீ அமைதியா இருங்க, நான் உங்ககிட்ட பேசுன அவட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
போட்டலாம். ஏக்கா நான் இங்க தான் பேசிட்டு இருக்கேனே. நான் ஏக்கா நான் உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
என்கிட்ட தான் பேசிட்டு இருக்கா.
அவளை முதல்ல Loan கட்டிச்சிருக்கா. Loan கட்ட நீ எப்படி எப்படி வாய் பேச பாருங்க.
ஏன்னா கெட்டுறேன்னு சொல்லிட்டேன்.
ஏ ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுவா எவ்வளோ எவ்வளோண்ணா வேணும்? எவ்வளோ வேணும்?
ஐயாயிரம் வேணும்.
ஐயாயிரம் ரூபாயா?
ஆமா
ஐயாயிரம் ரூபாய்க்கு வேணும்.
போன மாசம் ரெண்டாயிரத்தி ஐநூறு, இந்த மாசம் ரெண்டாயிரத்தி ஐநூறு.
போ, ஓ ஐயாயிரம் ரூபாய் வீட்டு இருக்கிற எடுத்து கொடு. அந்த சட்டி பண்ண வச்சு இந்த தந்தல்லா.
சும்மா அது கறி வாங்கி, அது கறி வாங்கணும்ல ஞாயிற்றுக்கிழமை துட்டு இல்லை.
ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு. சரி எடுத்து கொடு, நான் வாங்கி தரேன்.
ஏய்
முதல்ல வீட்டுல போய் எடுத்து கொடு.
ஏக்கா இங்க பாருங்க, இந்த Loan தர இந்த இடத்துல நவுல மாட்டேன். ஒழுங்கா Loan தந்தா தான் இந்த இடத்துல நவுலுவேன் நானு. ஒழுங்கா காசு எடுத்தாங்க, நீங்க சும்மா போட்டுக்கிட்டு பேசிட்டு இருக்காதீங்க என்கிட்ட.
சும்மா வள வளன்னு இருக்காது. என்ன Loan தானே வேணும், இப்போ வாங்க எடுத்தாரேன், வாங்க போவோம். சும்மா போட்டு வள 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 வளன்னு பேசிட்டு வரோம்.
வச்சுக்கும் எடுத்து கொடுக்க போக்க.
இருக்கிற நெஞ்சியா
ரொம்ப தான் கணக்கான்.
இதைத்தானே இவ்வளவு நேரம் கேட்டுட்டு இருந்தேன். ஐயோ ஏமா Loan திட்டு எடுக்க மேல போறாவ கெட்ட தருவாளா?
அவன் எடுத்துட்டு வந்துருவானே. அவன் அவன் மேலே ஏதோ சேர்த்துக்கிட்டு வச்சிருப்பானே.
சரி சரி, அப்படியாம்மா சரி.
அடுத்து எங்கே ஊருக்கு போறீங்க?
நீ வேறம்மா, எரிச்சலா இருக்கு எனக்கு.
ரொம்ப கஷ்டம்தான் அண்ணா. அண்ணே சரி சரிண்ணா விடுங்கண்ணே, எடுத்து வந்துருவான்.
ஆமாம்மா.
A few minutes later.
ஏம்மா அவளை வர சொல்லம்மா சீக்கிரம், நேரம் ஆயிட்டு இருக்கேன். பிள்ளை வேற ஸ்கூலில் கூட போகணும்.
வருவானே இரு, செட் பண்ணட்டும் எல்லாத்தையும்.
செட் பண்ணட்டுமா? என்னது?
துட்டுக்கிட்டு எடுத்து வர வேண்டாமாண்ணே, இருங்கண்ணே.
சரி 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 சரி. ஏம்மா சீக்கிரம் வர சொல்லும்மா, எனக்கு வேற நேரம் ஆயிட்டம்மா, எனக்கு பெரிய தலைவலியா இருக்குமா.
ஏன் அன்னைக்கிளி ரெடியா?
சே
ஏன் அன்னைக்கிளி ஏ ரெடியா?
ரெடி ரெடி.
போ மேலே போ, மேலே போய் பாரு. கொஞ்சம் பின்னாடி போய் மேலே பாரு.
ஏம்மா என்ன எங்க நிக்க?
நீ என் வீட்டை விட்டு போகணும்னா ஒரே காரணம், நான் இங்க இருந்து குதிச்சாதான் என் வீட்டை விட்டு நீ போவேன். துட்டு இந்த ஜென்மத்துல உனக்கு கிடைக்கவே கிடைக்காது, நான் செத்தாதான் உனக்கு கிடைக்கும்.
இந்த மாதிரி நான் பயப்பட மாட்டேன். உனக்கு துட்டை தாங்க நீங்க.
ஒழுங்கா மாதிரி கிளம்புறே இல்லையா? இல்லைன்னா குதிச்சிருவேன்.
நீ துட்டை தாண்டி நீங்க என்ன
ஏ அவ மேலது இவ்வளோ போறேன்னு சொல்லிட்டு இருக்கா, இது கூடமா புரியல.
உள்ள போறானா துட்டு தண்டு கூட சொல்லு.
ஏ குதிக்க நினைக்கியா? குதிச்சிருவேன். கிளம்பு கிளம்பு கிளம்பு.
ஏக்கா ப்ளீஸ்க்கா துட்டு தண்டு போங்கக்கா, ப்ளீஸ்க்கா. ஏக்கா நீங்க துட்டு தண்டு போங்க, வாங்கக்கா நீங்க.
ஏ இவன் போற மாதிரி தெரியல, நீ கூச்சிரு.
ஏ போயிரு. ஏ குதிச்சிருவேன். என்ன குதிச்சிருவேன் பாத்துக்கோ, ஓடிரு, கிளம்பு. ஏ குதிச்சிருவேன். போ போ போ.
அவன் ஆல்ரெடி கூச்சி ரெண்டு கால் உடஞ்சி போய் கிடக்கா, நீ போயிரு.
ஏக்கா நீ வேற சும்மா இருக்க, எனக்கு துட்டு வாங்கி தர சொல்லுக்கா, வேண்டாம் சொல்லுங்கக்கா.
போனா போ, இல்லைன்னா கூச்சிருவா. அப்புறம் உன் மேலே தான் கேஸ் எனக்கு ஒன்றும் தெரியாது. நான் வீட்டுக்கு போகிறேன்ப்பா, நான் வீட்டுக்கு போகிறப்ப எனக்கு ஒன்றும் தெரியாது.
ஏக்கா ஏக்கா ப்ளீஸ் ஏக்கா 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 சொல்லுங்கக்கா. ஏக்கா
அடுத்த மாதிரி சேர்த்து கெட்டுன்னு சொல்லிட்டேன். ஏ குதிச்சிருவேன். போயிரு போயிரு, குதிச்சிருவேன்.
போறங்க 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 நாளைக்கு வரக்கா, நாளைக்கு வரக்கா, நாளைக்கு வரக்கா.
பாத்துக்கோ, என் சாவுக்கு நீ தான் பதில் சொல்லுவ. போயிரு. நாளைக்கா?
இல்ல இல்ல அடுத்த ரெண்டு மாசம் கழிச்சு வரக்கா, ப்ளீஸ்.
கீழே மட்டும் விழுந்துடாதீங்க ப்ளீஸ்க்கா.
போயிரு, திரும்பி பார்க்காம போயிரு. போ, வண்டி எடுத்து கிளம்பி ஓடிரு, ஓட்டும்.
அக்கா அக்கா அக்கா
சரிண்ணா வாங்க, வாங்கிட்டீங்களா?
என்னக்கா இந்த அக்கா இப்படி எண்ணி போட்டு மிரட்டிட்டு இருக்காங்க, மேல இருந்து குதிக்க போட்டுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு Loan காசு கேட்டு தப்பாக்கா நானு.
ஏன்னா அவன் அப்படி தானே பண்ணுவான். அவன்கிட்டலாம் சல்லி பைசா வாங்க முடியாதுண்ணே. ரெண்டு ரூபா முட்டாய் கூட வாங்கி கொடுக்க மாட்டான்.
என்னக்கா அவங்க சொல்லி நீங்க புரியுங்கக்கா. ஒரு Loan கேட்கறதுக்கு நான் பட்ட பாடு இருக்கேன், மேனேஜர் என்னைய போட்டு திட்டிட்டு இருக்காங்கக்கா.
அவன் அப்படி தானே பண்ணுவான். நீ பிள்ளைய கூப்பிட்டு டைம் ஆயிடுச்சுன்னு கிளம்புங்க, நான் போய் வாங்கிட்டு வாங்கண்ணே.
ஆமாக்கா இருக்கு, அது இருக்கட்டும். ஏக்கா இந்த மூக்க பக்கம் வீடு எங்கக்கா இருக்கு?
மூக்கமாக்கா அவன் நல்ல பிள்ளை, அவன் கரெக்டாக தந்துருவாளே.
அதான் Loan வாங்கணும், வீடு எங்க இருக்கு இப்போ?
மொதல் மாதம் தான் இருந்தாலும்
ரெண்டு மாசமா தரணும்.
அந்த அந்த இருக்கு. நீ வந்தீங்களாண்ணே? இந்த நிற்கலா. ஆ அது நாலாவது வீடு.
அங்கிட்டு தானா? நானும் சுத்தி தேட வீட்டை கா காமிக்க முடியாங்கக்கா.
திரும்பி யூட்டன் எடுத்து போங்க, நாலாவது வீடு.
சரிக்கா.
ஆ
தெருவேல நாலு தெருன்ட்டு ஃபுல்லாக காடாக தான் இருக்கு. எங்கே தான் வீடுன்னு தெரியலையே. ஆடு மாடாக தான் அலையுது, வீட்டே காணோம், ஆளையும் காணோம், ஒரு சனமும் காணாம எங்கே தான் போனான்னு தெரியலையே. சே சரி போவோம், எரிச்சலாக இருக்கு இந்த Loan காசால. முத வேலையை விட்டு போகணும், நம்ம ரிசைன் பண்ணணும். Loan கேட்டால் ஆ சண்டைக்கு வர அவ்வளோ ஏறும். ஏ தம்பி, இந்த மூக்க மக்க வீடு எங்கே பா தம்பி இருக்கு?
அது எங்கள் அத்தை வீடு தானே.
உங்கள் அத்தை வீடா?
வீட்டு முன்னாடி நின்று வீடு கட்டிங்க.
ஓ இந்த வீடு தானா? அப்புறம் நாலு தெரு தள்ளி இருக்குன்னாங்க. ஏக்கா ஏக்கா
வெளியே போல, இல்லை வெளியே போ, இல்லை வெளியே போ, இல்லை வெளியே போன வெளியே போ,
ஏக்கா என்னக்கா நீங்க தராது, என்னக்கா நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? ஏக்கா சும்மா இருக்க ஏங்க போட்டு கத்தி கழுத்து வச்சுட்டு ஏக்கா வேண்டாம்.
அறுத்துருலாம், வெளியே போல,
ஏக்கா கத்திய முதல்ல எடுக்க. அந்த அக்கா என்னன்னா மேல இருந்து குதிப்பாட்டு இருக்காங்க.
வெளியே போல, இலை இலை வெளியே போ,
ஏக்கா போற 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 வேண்டாம், சும்மா இருக்க. ஏக்கா கத்தி முதல்ல கையை எடுக்கா நீங்க செத்து போனோம்.
இலை போ, என்ன பேசிக்கிட்டு போல, போ போ
சரிங்க போற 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 நீங்க கத்தி கத்தி முதல்ல எடுக்க முத போறக்கா.
போல, நீ போ, நான் நான் பாத்துக்கிறேன், நீ போ.
சும்மா இருக்கா நீங்க?
வண்டி எடு, வண்டி எடு, வண்டி எடு, வண்டி எடு, போ, வண்டி எடு, அறுத்துருவோம் போ, போல போ, அறுத்துருவோம் போ, வண்டி எடு,
போற போறக்கா போற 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 கத்தி முதல் கழுத்துல போறக்கா போற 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 போறக்கா நீ கத்தி முதல் எடுக்கா.
ஏய் எடு, எடு, வண்டி எடு, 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 வண்டியில எல போடு, போ போ, திரும்ப போ, போட்டோம்.
போற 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 போறக்கா.